S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
துறை அமைச்சர்களை சந்திப்பதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற போது அங்கே நிதித்துறை அமைச்சரும் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவரிடத்தில் நான் சொன்னது, என்னுடைய கருத்து இதற்கு முன்னாலே கூறியதைப் போல கூறியதைப் போல எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்தி நம்முடைய கூட்டணி என்பது மாபெரும் வெற்றியை அடைய வேண்டும் என்பதுதான் நிலையை நான் அவரிடத்தில் எடுத்து சொன்னேன். இருக்கின்ற கள நிலவரங்கள் தமிழ்நாட்டில் இருப்பதையும் எடுத்து கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே அனைத்தும் அவங்களுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறேன். அதற்கு பிறகு நம்முடைய ரயில்வே உடைய துறையின் அமைச்சர் அங்கே வருகை தந்தார்கள். அவரிடத்திலே ஒரே வேண்டுகோள் வைத்தேன். நம்முடைய ஏற்காடு எக்ஸ்பிரஸ் முதலில் பத்து மணி அளவிலே ஏற்காடு எக்ஸ்பிரஸ் புறப்பட்டது. இன்று ஒன்பது மணியிலே செல்கிற போது பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் காலை ஒம்ப மூன்று பத்துக்கு செல்கிற போது அதனால் மக்களுக்கு பயனுள்ளதாக இல்லை, பழைய முறையை நீங்கள் மாற்றினால் நன்றாக இருக்கும் என்று அவரிடத்திலே சொன்னேன். அப்போது நீங்கள் எடுத்தாருங்கள் என்று அங்கே உள்துறை அமைச்சருடைய லான்ச் அங்கே இருக்கின்ற இடத்தில், நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிற இடத்தில், அந்த ஓய்வறை என்று சொல்லப்படுகிற அந்த இடத்தில் அவருக்கு அந்த எழுத்து மூலமாக எப்படி அது மாற்ற வேண்டும் என்று கேட்டார்கள். அதை எழுதி தந்திருக்கிறோம். அதையும் அவர் பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகிய ஒவ்வொரு ஜனநாயக ரீதியாக ஒவ்வொரு கருத்துக்களும் ஒவ்வொருவருக்கும் சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஒவ்வொருவரும் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது தான் ஜனநாயகம் காக்கப்படும். அந்த அடிப்படையில் அனைவருடைய கரு கருத்தும் மாறுபட்ட கருத்துக்களாக இருந்தாலும் அதை ஆதரிக்கின்ற கருத்துக்களாக இருந்தும் வரவேற்கத்தக்க ஒன்று. ஆகவே அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலும் இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். நன்றி.
அண்ணா, அமித்ஷா என்ன பதில் சொன்னார்?
வெளியேறியவர்களை இணைக்க வேண்டும்.
அண்ணா, அமித்ஷா என்ன பதில் சொன்னார்?
கட்சியை
S T Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.